தேலோட சுவாபம் கொட்டுறது, என் சுவாபம் அதை காப்பாத்துறது. லேலூயா, லேலூயா. ஏன் சுவாபம்? நான் தேவ சாயல், அவங்க உலகத்தான் மாம்ச சாயல் இருக்கிறான், பிசா சாயல் இருக்கிறான், அது அவங்க சுவாபம். ஏன் நான் தேவ சாயல் இருக்கிறேன், நான் இரக்கம் காண்பிப்பேன். அல்லேலூயா. இப்போ இந்த மனுஷன் என்ன பண்ணா, இரக்கம் காட்டாம தூக்கி ஜெயில போட்டான். 34ஆம் வசனம் வாசிங்களேன்.
அவனுடைய ஆண்டவன் கோபமடைந்து அவன் பட்ட கடனையெல்லாம் தனக்கு
அவன் பட்ட கடனையெல்லாம் தனக்கு கொடுத்து தீர்க்கும் அளவும்
உபாதிக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான்.
உபாதிக்கிறனிடத்திலே அவனை ஒப்பு கொடுத்தான். இந்த 100 வெள்ளிப்பணம் பெற்றவனை தூக்கி ஜெயில போட்டான் பார்த்தீங்களா? இந்த சம்பவத்தை போய் ஓனர் சொல்றாங்க, ஐயா ஐயா, உங்கள்கிட்ட நீங்க ஒருத்தர் மன்னிச்சிங்கல்ல, அவ்வளோ லட்சம் கடனை மன்னிச்சிங்க, அவன் அதை கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம கூட வேலை செய்யறவன் கொஞ்சம் தான் கடன் வாங்கியிருந்தான், அவன் தர முடியலன்னு அவனை தூக்கி ஜெயில போட்டான். இந்த எஜமானுக்கு பயங்கர கோவம் வந்தது. அவனை கூப்பிடுறாரு, ஏப்பா நீ செஞ்ச எவ்வளவோ கடன் நான் என்ன செய்த அவனுக்கு மன்னிச்சேன், அவன் கொஞ்சம் தானே வாங்கியிருந்தான், நான் அவனுக்கு இவ்வளோ மன்னிச்சிட்டேன்ல, நீ அவனுக்கு என்ன செய்திருக்கணும், மன்னிச்சிருக்கான். நீ என்ன பண்ண, தொண்டையை நெருக்கிட்டு அவனை என்ன செய்துட்டேன், ஜெயில தூக்கி போட்டுட்டு இல்லை, அதனால நான் அவனுக்கு கொடுத்த மன்னிப்பு என்ன பண்ணிடுறேன், வாபஸ் வாங்கிட்டேன். மன்னிச்சவர் மன்னித்ததை வாபஸ் வாங்கவும் முடியும். அவனை தூக்கி எங்கே போடுங்க, அவன் அது ஜெயிலில் போட்டான். ஆண்டவர் சொல்ல இவனை உபாதிக்கிற இடத்துல போடுங்கன்ட்டாரு. லேலூயா. அவனை சாப்பிட விடாம தூங்க விடாம சித்திரவதை பண்ணுங்கன்ட்டார் அவனை. அதான் உபாதிக்கிறவர்கள். ஜெயிலில் பல பகுதியில் அன்னைக்கு உண்டு. விசாரணை முடிகிற வரைக்கும் அவங்கள காவலில் வைப்பாங்க. இன்றைக்கும் நீதிமன்ற காவல் சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அதுபோல் காவல். அவனை பர்மனண்ட்டாக அவனை வந்து கைதியாகவே முடிவு பண்ணிட்டாங்கன்னா உபாதிக்கிறவர்கள் அங்கே தள்ளிடுவாங்க. அங்கே ஒழுங்காக சாப்பாடு கிடைக்காது, ஒழுங்காக தூங்க முடியாது. சொல்லிட்டு கத்த சொல்றாரு. 35 வாசிங்களேன்.
நீங்களும் அவனவன் தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை
தன் தன் சகோதரன் செய்த தப்பிதங்களை,
மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால்
அந்த வார்த்தை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கோங்க. எப்படி மன்னிக்கணுமா? மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால். மன்னிக்கிறதுலயே முக்கியம் இருக்குது, மனப்பூர்வமாய் மன்னிக்கணுமா? மனப்பூர்வமாய் மன்னியாமற் போனால்
என் பரமபிதாவும் உங்களுக்கு இப்படியே செய்வார் என்றார்.
இப்படியே செய்வார். எப்படியே செய்வார்? உன்னை மன்னிச்சேன், ஆனா நீ திரும்ப மன்னிக்காம போனா உன் மன்னிப்பு என்ன ஆகப்படும்? வாபஸ் வாங்கிடுவேன்றார் கர்த்தர். அப்ப நீ எப்படி இருக்கணும்? உன் சகோதர தப்பிதங்களை மனப்பூர்வம் மன்னிக்கிறதுனா ஆரம்பத்திலே சொன்னேன். தவறுகளை மன்னிப்பது மாத்திரம் அல்ல, அவர்களை ஏற்றுக்கொள்ளும் விதத்திலே ஏற்றுக்கொள்வது, அதான் மனப்பூர்வமாய். சில மன்னிக்கிறேன்ருவோம், ஆனால் உள்ளான ஓரத்தில் பகை வச்சுக்கிட்டே இருப்போம். சமயம் பார்த்து தீர்த்துக்குவோம். லேலூயா. சில பேர் மன்னிச்சிருவாங்க, ஆனால் கரெக்ட் டைம் வரும்போது அன்னைக்கு நீங்கள் செய்தீங்க தானே, நான் மறந்துட்டேன்னு நினச்சிட்டிங்களா? லேலூயா. ஆனால் என்ன சொல்கிறோம்? மன்னிச்சிட்டோம். ஆனால் சொல்ல, நீ மனப்பூர்வமாய் மன்னிக்கணும். இந்த இரக்க குணத்தை இன்னொரு சுபாவம் எப்படி என்ன தெரியுங்களா? நாம் விரோதமாய் தீமை செய்தவர்களை நாம் மன்னிக்கிறது, இரக்கம் காண்பித்து அவர்களை ஏற்றுக்கொள்கிறது. நீ எபேசியர் நிருபம் 4ஆம் அதிகாரம் 32 வாசித்தீங்கன்னா, கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை அவர் எப்படி மன்னித்தாரோ அப்படி நீங்க மற்றவர்களை மன்னிக்கணுமா? வாசிங்க எபேசியர் 4:32.
ஒருவருக்கொருவர் தயவாயும் மன உருக்கமாயும் இருந்து கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல
ம் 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 கிறிஸ்துவுக்குள் தேவன் உங்களுக்கு மன்னித்தது போல.
நீங்களும் ஒருவருக்கொருவர் மன்னியுங்கள்.
எப்படி மன்னிக்கணுமா? எப்படி மன்னிக்கணுமா? கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்து. எப்படி கிறிஸ்து மன்னித்தார்? கொஞ்சம் அதை நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம பிறந்ததுலேருந்து கணக்கு விட்டுருவோம். ரட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தப்புன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமே எவ்வளோ தவறு என்ன செய்திருக்கிறோம்? இல்லை. செய்த தவறுகள் உணர்த்தப்பட்ட பின்பு மனம் திரும்பி இருக்கிறோம். கர்த்தர் நமக்கு என்ன செய்திருக்கிறாரு? மன்னிச்சிருக்கிறார். எல்லாம் நல்லது, உண்மைதான். அவர் எப்படி மன்னித்தார்? ஒவ்வொரு நாளும் நாம் செய்த தவறுகளை கர்த்தர் நமக்கு சொல்லி காட்டிக்கிட்டே இருந்தார் அப்படின்னா நம்மால் நிம்மதியாக வாழவே. மன்னித்தவர் அதை மறந்தே போனார். லேலூயா. அது தூக்கி எங்கே போட்டார்? சமுத்திரத்தின் ஆழத்தில் போட்டார். சில நமக்கே அந்த நினைவு வர்றதில்லை. இல்லை, பல ஆண்டுகள் முன்பு நம்ம செய்த தப்பு நமக்கே சின்னத்தை என்ன செய்யறதில்லை நினை. அப்படிப்பட்ட விதத்தில் தான் கர்த்தர் மன்னித்தார். நாமும் மன்னிக்கிறோம். எப்படி நம்ம மன்னிக்கிறோம்? மன்னிச்சிட்டேன்னுவோம், ஆனால் சொல்லிக்கிட்டே இருப்போம், எல்லாத்தையும் புலம்பிக்கிட்டே இருப்போம். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் செய்த தவறுகளை, நீ செய்தது இப்படி செய்தீங்க, அப்படி செய்தீங்க, இப்படி செஞ்சீங்க, இப்படி பண்ணீங்க, அப்படி பண்ணீங்க, கிமு கிபி அக்பர் காலத்துலேருந்து என்ன செய்திருவோம்? லேலூயா. ஆனால் நம்ம என்ன சொல்றோம்? மன்னிச்சிட்டேன். ஆண்டவர் சொல்றாரு, கிறிஸ்து மன்னிச்சது போல நீ அடுத்தவங்க தவறுகளை நீ சொல்லிக்கிட்டே இருக்கிறது போல இயேசுவும் சொல்லுவாரானால் இங்க இருக்கிற நம்ம எல்லாருமே சைக்கோவாக இருப்போம். என்ன இருப்போம்? ராத்திரி தூங்கிட்டு காலையில் எழும்புனோடனே ஒரு டேப் ஆன் பண்றார் கர்த்தர். நாம் செஞ்ச எல்லா தப்பும் ஒரு ஆடியோ, ரெண்டு காதை புத்திடுவோம். போதும் சாமி, கேட்டு கேட்டு காதே. நம்ம விரும்புறது இல்லைல்ல. நம்ம என்ன நினைக்கிறோம்? கர்த்தரை நம்ம மனதார என்ன செய்திடணும். ஆனால் நாம மாத்திரம் மற்றவங்கள. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு எப்படி மன்னிச்சேன், நான் உனக்கு எப்படி இரக்கம் காண்பிச்சேன், நீ என் பிள்ளை என் சாயல்னா அதே இரக்கத்தை மற்றவர்களுக்கு காண்பி. அல்லேலூயா. இந்த இரக்கம் நமக்கு எங்க ஆசீர்வாதமா வரும் தெரியுங்களா? யாக்கோபு 2 அதிகாரம் 13 வாசிங்க.
யாக்கோபு 2:13.
ஏனென்றால் இரக்கம் செய்யாதவனுக்கு
ஏனென்றால் இரக்கம் செய்யாதவனுக்கு இரக்கமில்லாத நியாயத்தீர்ப்பு கிடைக்கும்.
இரக்கமில்லாத நியாயத்தீர்ப்பு கிடைக்கும். நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் மேன்மை பாராட்டும்.
நியாயத்தீர்ப்புக்கு முன்பாக இரக்கம் செய்யாதவனுக்கு எப்படி நியாய தீர்ப்பா? இங்க எங்க அர்த்தம் சொல்லப்படுதுன்னா, நீ மற்றவனுக்கு மன்னிக்காததுனால உன் லிஸ்ட்ல பெண்டிங்கா இருக்குது. அதனால நியாய தீர்ப்பினாலே உனக்கு மன்னிக்கப்பட்டதும் வாபஸ் வாங்கப்படுவதனால நீயும் இரக்கமற்ற என்ன செய்யப்படுவ? அல்லேலூயா. பிறனுடைய தப்பிதங்களை நீ மன்னித்தால் கர்த்தர் உனக்கும் மன்னிப்பார். நீ மன்னிக்காம போனால் கர்த்தர் உனக்கும். மத்தேயு 5 அதிகாரம் 44, 45. நீ மன்னிச்சா உனக்கு மன்னிப்பார், நீ மன்னிக்காம போனா உனக்கு மன்னிக்கல. அதுதான் யாக்கோபு சொல்றாரு, நீ இரக்கம் காண்பிச்சு அவங்க தவறுகளெல்லாம் மன்னித்தால் நியாய தீர்ப்பினால உனக்கும் கர்த்தர் இரக்கம் காண்பிப்பார். நியாய தீர்ப்புக்கு முன்பு எது மேன்மை பாராட்டுமா? இரக்கம். அப்படின்னு என்ன அர்த்தம்னா, நியாய தீர்ப்பின் நாளில் நீ தண்டிக்கப்படக்கூடாது, நீ கைவிடப்படக்கூடாது என்று சொன்னால், இன்னைக்கு நீ மனதார ஒருவரை மன்னிக்கும் பொழுது உன் குற்றங்களையும் உன் தப்பிதங்களையும் கர்த்தர் உனக்கு மன்னிப்பார். நீ மன்னிக்கப்படுவாயானால் நியாய தீர்ப்பினாலிலே நீ தப்புவிக்கப்பட்டு வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவாய். அல்லேலூயா. நீ மற்ற தப்பிதங்களை மன்னிக்காவிட்டால் உன் தப்பிதங்களும் மன்னிக்கப்படாது. நியாய தீர்ப்பினாலில் இரக்கமற்று நியாயந்தீர்க்கப்படுவாய். அப்போ இந்த தயவு இரக்கம்ங்கிற ஆவிக்குரிய கனி நம்ம நித்திய ஜீவனுக்குள் கொண்டு போகிற கனி. அல்லேலூயா. நாம மற்றவரிடத்துல என் ஆண்டவர் இரக்கமுள்ளவர்னு சொல்லுகிறது மாத்திரம் அல்ல, நாம் கொடுப்பதிலும் அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்வதிலும் அந்த இரக்கம் காண்பிக்கும் பொழுது கர்த்தர் வருகையிலும் அந்த இரக்கத்தை நம்ம காண்பிப்பார். அல்லேலூயா.